கிழக்கு கடற்கரை சாலையில் முட்டுக்காட்டில் அமைந்துள்ள தக்ஷன் சித்ரா என்ற தனியார் பொழுதுபோக்கு மையத்தில் உலக இசை தினத்தை ஒட்டி மலைவாழ் மக்கள் பயன்படுத்திய பாரம்பரிய இசைக்கருவிகள் காட்சிக்கு வைக்கப்பட்டன. விலங்குகளின் தோல்கள், மாட்டுக்கொம்பு, மூங்கில், சுரைக்காய் போன்ற பொருட்களால் ஆன இசைக்கருவிகள் பார்வையாளர்களை பெரிதும் கவர்ந்தன. குறிப்பாக உருமி மேளம், திமிரி மேளம், சூரிய பிறை, சந்திரப்பிறை, முரசு, பறை, மகுடி, லம்பாடி, குட்டத்தாரை, கடம் உள்ளிட்ட பல்வேறு பழங்குடியினர் இசைக்கருவிகளை சுற்றுலா பயணிகளுக்கு இசைத்து காட்டப்பட்டன. ஏராளமான சுற்றுலா பயணிகள் தங்களுக்கு பிடித்த இசைக்கருவிகளை பார்த்தும் இசைத்தும் மகிழ்ந்தனர்.
மியூசியம் தக்ஷிண சித்ராவில் பண்ணோன்னா விண்ட் இன்ஸ்ட்ருமெண்ட், காற்று இசைக்கருவி, கொம்பு, அப்புறம் வந்து கௌவாரன், வளவுப்பொறி, குட்டத்தாரை, நெடுந்தாரை, இந்த மாதிரி இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் மியூசியம் பண்ணோம். அப்புறம் வந்து தோலிசை கருவி, தோலிசை கருவியில் வந்து உருமி, அப்புறம் வந்து முரசு, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சவுட்டிக்கி, உடுக்கை, தவண்டைன்னு சொல்லிட்டு சில இசைக்கருவி பண்ணோம்.
சந்திரப்பிறைன்னு ஒன்று இருக்குது, சூரிய பிறைன்னு ஒன்று இருக்குது, கொம்புன்னு ஒன்று இருக்குது, தாரத்தப்பட்டைன்னு ஒன்று இருக்குது. இது எல்லாமே வந்து ஒரு ஒரு ட்ரைபல் இன்ஸ்ட்ருமெண்ட்டு ஒரு ஒரு ட்ரைபுக்கு சம்மந்தப்பட்டது. எல்லாமே வேறு வேறு ட்ரைபோட சம்மந்தப்பட்டது. அதுதான் இந்த மியூசிக் டேக்கு நாங்கள் பண்ணுற.
ரொம்ப டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் இருக்குது. ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இந்த கண்காட்சியில் பார்த்தீங்கன்னா நிறைய இன்ஸ்ட்ருமெண்ட்டு பழங்குடியினர் யூஸ் பண்ணது எல்லா திங்ஸும் இருக்குது. நாங்கள் பார்த்துட்டு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தையும் எடுத்து யூஸ் பண்ணி ரொம்ப சந்தோஷமாக நாங்கள் இந்த தக்ஷன் சத்ராவில் என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
அதிநவீன கம்ப்யூட்டர் இசைக்கருவிகள் பல புழக்கத்திற்கு வந்துவிட்டாலும் பழங்குடியினர் உடல் களைப்பையும் மனச்சோர்வையும் போக்கவும் கடவுள் வழிபாடு, திருமணம் உள்ளிட்ட நிகழ்வுகளில் வாசித்த கருவிகளின் இசை எக்காலத்திலும் நம்மை மெய்மறக்க செய்ய தவறுவதில்லை. சன் செய்திகளுக்காக தாம்பரம் செய்தியாளர் ஜெய்சங்கர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.